வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நீங்க எதை பத்தி பார்க்கறீங்க அப்படின்னா, கோடை காலத்துல வெயிலிருந்து நம்ம தப்பிக்க உண்ண வேண்டிய உணவுகளை பத்தி தான் இந்த வீடியோவில் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. கோடை காலத்துல கொடிய வெயிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ளவும் உடல் வறட்சியை போக்க நீர் சத்துள்ள பழங்கள், காய்கறிகள், தண்ணீர், ஜூஸ் அதிக அளவு உட்கொள்ள வேணும். வெள்ளரிக்காய் வந்து உடல் வறட்சியின்றி பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதனால அதை அதிகமா எடுத்துக்கும் போது நம்ம உடல் வந்து வறட்சியிலிருந்து தப்பிக்கலாம். நீர் சத்து அதிக உள்ள பழங்களை நம்ம டயட்ல சேர்த்துக்கிறதுனாலையும் வெயிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். கேரட், முட்டைக்கோஸ் கலோரிகள் வந்து குறைவாகவும் நீர் சத்து அதிகமாகவும் இருக்கக்கூடிய காய். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க உங்க உணவுல சேர்த்துக்கிறது மூலம் உடல் வந்து அதிக வெப்படையாம குளிர்ச்சியை நீங்க பாதுகாக்கலாம். தக்காளியில வந்து தொண்ணூத்தி மூணு சதவீதம் தண்ணி மற்றும் லைகோபைன் அப்படிங்கிற உடலை சுத்தம் செய்யக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால வெயில் காலத்துல நீங்க அதிக அளவு தக்காளி பழத்தை சாப்பிடலாம். அப்படி தக்காளி பழத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு முகம் பொலிவாகவும் உடல் வறட்சியின்றியும் காணப்படும். வெயில்ல வந்து சாலட் அதிகமா சாப்பிட்றது மிகவும் நல்லது. இதுல வந்து செலிரிக் கீரை அப்படின்னு ஒரு கீரை இருக்கு. இந்த செலிரிக் கீரையை அதிக அளவு சாலட்ல பயன்படுத்தினாலும் நீங்க வெயிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். தர்பூசணி, முலாம்பழம் ஜூஸ் வந்து கோடைக்கேற்ற ஜூஸ். அதனால அடிக்கடி முலாம்பழ ஜூஸையும் தர்பூசணி ஜூஸையும் குடிச்சிட்டு வாங்க. தயிர் பச்சடி, தயிர் சாதம், மோர் சாதம் இதை வந்து உணவுல நீங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லைன்னா ரெகுலராகவே வெயில் காலம் முடிகிற வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம். வடிகஞ்சி, பழைய நீர் சாதம், இளநீர், பதநீர், நொங்கு போன்றவற்றை அதிகமா எடுத்துக்கோங்க. குறிப்பா டின்கள்ல அடைக்கப்பட்டு வரக்கூடிய பெப்சி, கோக், கொக்கோ கோலா இது போன்ற வெளிநாட்டு பானங்களை தவிர்த்துட்டு உள்நாட்டில் கிடைக்கக்கூடிய பதநீர், நொங்கு போன்றவற்றை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்க உடலுக்கு ரொம்ப நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. ரெண்டு வேளை குளிக்கணும். மதிய நேரத்துல நேரடியா வெப்பம் வந்து உச்சந்தலையில இறங்கும்படி வெயில் அதிகமா இருக்கக்கூடிய நேரங்கள்ல நடமாடக்கூடாது. இனிப்பான குளிர்பானத்தை தவிர்த்துட்டு வந்தாலே நம்ம உடம்புக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.